வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் எங்கள் ஹஸ்பண்டும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எடுத்திருக்கோம். ஆக்சுவலி என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு மேக்கப் இருந்தது காலையில். ஸோ அதை முடிச்சுட்டு காலையில் வேலைக்கு போனாலே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த டேவே ஒரு நிறைய நாள் டைம் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது மோகா மேக்ஸிமம் வந்து காலையிலனா என் கூட இருப்பாங்க, ஈவினிங் காலையிலனா. ஸோ சென்ட் தாமஸ் மவுண்ட் எங்கள் ஏரியா. ஸோ அதை கிராஸ் பண்ணி வரும்போது எப்படி காலையிலேயே ப்ரேயர் பண்ணாமல் போகிறது, ஸோ ஒரு ப்ரேயரை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உள்ளே போனோம். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. சம்டைம்ஸ் வந்து எல்லார் லைஃப்லையும் சின்ன சின்ன மனசு கஷ்டங்கள் பிரச்சனைகள்லாம் வரும்ல. எங்களுக்கு அப்படிலாம் வரும்போது எல்லோரும் பேசி சமாதானப்படுத்திப்பாங்க, இல்லைன்னா வெளியே போய் சமாதானப்படுத்திப்பாங்க. நாங்கள் மேக்ஸிமம் பண்ணுறது ப்ரேயர் தான். ஸோ ப்ரேயர் பண்ணி அதுலேருந்து நாங்கள் சீக்கிரமாகவே எங்களுக்கு வந்து அது ஒரு எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டோம்ப்பா, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட் எங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, காலையிலே பசங்க ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அந்த ப்ரேயர் ஹாலில் போயிட்டு உக்காந்து மனசார ப்ரேயர் பண்ணிட்டு வரும்பொழுது எங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
எப்போவுமே அந்த இடத்துல போனாலும் நமக்கு ஒரு ப்ரெசன்ஸாக இருக்கும், ஒரு அமைதியாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு சவுண்டுமே இருக்காது உள்ளே, அவ்வளோ அமைதியாக இருக்கும். பீஸ்ஃபுல்லாக நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு வரலாம் உள்ளே போனால்.
ஆமாம், ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் திரும்பியும் போயிட்டு போயிட்டு வீட்டுக்கு கடைக்கெல்லாம் சுற்ற வேண்டான்ட்டு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாமே வாங்கியாச்சு. இது ஹேனி பேபின்னு ரொம்ப நாளாக சிக்கன் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ நான் மேக்ஸிமம் சிக்கன் வாங்க மாட்டோம், ஆனால் இப்போ அதிகமாக சிக்கன் வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ ஏன்னா பசங்க வளர்ந்துட்டாங்க, நம்ம சொல்கிறத எங்கே கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வந்து போன்லெஸ்ஸாக கொஞ்சம் நார்மலாக வந்து அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போனால் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தோன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து வாங்கின அரை கிலோ சிக்கன்லாம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் காய்கறி கடைக்கு உள்ளே போயிட்டு, ஆனால் பைக்கில் போயிட்டு ஒரு ஒரு கடையாக ஏறி ஏறி இறங்கி ஏறி இறங்கி வாங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டேன். வீட்டில் தேங்காய் இல்லை, வீட்டில் வந்து தேங்காய் உடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அந்த கடைக்காரனாகிட்டே கொடுத்து ரொம்ப ஸ்மார்ட்டாக தேங்காய் உடச்சி வாங்கிட்டு வந்துட்டேன். காலையில் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் வந்து அன்றைக்கி சாப்பிடலை, பசங்களுக்கு மட்டும்தான் வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தது. ஸோ அவங்களுக்கு மட்டும் டிஃபன் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியாவில் போலீஸ் கேன்டீன் இருக்குது, கமிஷனர் ஆஃபீஸ் பக்கத்தில். ஸோ அங்கே வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து சமைப்பாங்க, ரொம்ப ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ அங்கே நிறைய வந்து பப்ளிக்கும் வாங்கி சாப்பிடுவாங்க. அவங்க அதையும் வந்து பசங்களுக்கு டிஃபன் பூரி பொங்கல்லாம் வாங்கிட்டு ஈவினிங் வந்து வீட்டில் வந்து நாங்கள் மதியம் என்ன செஞ்சுருந்தோம்னா, கொண்டக்கடலை ஊற வச்சுட்டு போயிருந்தேன். ஸோ ஒரு குருமா மாதிரி செஞ்சுட்டு சிக்கன் கொஞ்சம், ஃபிஷ் வந்து ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸ்டாக உட்காந்து சாப்பிடும்போது ஒரு ஆனந்தம் இருக்கும் பாருங்க, அப்படி இருக்கும். அப்படியே ஈவினிங் வந்து ஒரு சின்ன வேலையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு எங்களோட ஃபேவரட் சாண்ட்விச் கடைக்கு போயிட்டு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாண்ட்விச் சாப்பிட்டு நானும் மோகாவும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். வீட்டுக்கு வந்து ஒருத்தவங்க பத்திரிக்கை கொடுக்க வந்திருந்தாங்க. ஸோ நாங்களாம் எங்கள் பத்திரிக்கையை பார்ப்போம், அவங்க போன உடனே அந்த ஸ்வீட் பாக்ஸில் என்ன ஸ்வீட் இருக்குது, அதுவும் எங்களுக்கு ஃபேவரட்டான ஸ்வீட் ஏதாவது வந்துருச்சுன்னா செம்ம ஜாலியாக இருக்கும். மோகாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த லட்டு. அவர் பயங்கர ஹாப்பி, சீக்கிரம் ஓப்பன் பண்ணுவேன் பார்த்தீங்களா மனுஷன் எப்படி ஓவர் ரியாக்ஷன் கொடுக்குறாரு லட்டை பார்த்துட்டு கேமரா இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் ஒரு ஒரு நாளும் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக ஃபன்னாக வந்து நிறைய போகும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் ப்ராப்பராக அமைய மாட்டுது. ஈவினிங் வந்து ஒரு கடையில் வந்து ஷூட் இருந்தது, அதையுமே வந்து வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள். Thank you.